உலக அளவில் பொருளாதாரத்தில் வளர்ச்சியடைந்த நாடாக இந்தியா முன்னேறியுள்ளதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் பெருமிதம் தெரிவித்துள்ளார். பாஜக தொழில்துறை வல்லுநர் பிரிவு சார்பில் கோவையில் நடைபெற்ற கருத்தரங்கில் அக்கட்சியின் தேசிய செயல் தலைவர் நிதின் நபின் கலந்து கொண்டு உரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய மத்திய இணையமைச்சர் எல் முருகன் உலக அளவில் பொருளாதாரத்தில் வளர்ச்சியடைந்த நாடாக இந்தியா முன்னேறியுள்ளதாக கூறினார்.
நம்மளுடைய இந்த நாட்டினுடைய வளர்ச்சியினுடைய வேகம் எவ்வளவு வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி எப்படி இருந்தது இந்தியாவுடைய வளர்ச்சி, ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு எப்படி இருக்கின்றது தான் இன்றைக்கு அனைவருடைய எதிர்பார்ப்பும் இருக்கிறது. அனைவருடைய, ஏன்னா நம்மளுடைய பிரதமர் அவர்கள் இன்றைக்கு நாட்டை மிக வேகமான வளர்ச்சி பாதை கொண்டு போய் சேர்ந்திருக்கிறார். பதினோராவது இருந்த இடத்துல இருந்த நம்மளுடைய பொருளாதாரம் இன்றைக்கு இங்கிலாந்தை, ஜெர்மனியை பின்னுக்கு தள்ளிவிட்டு நான்காவது மிகப்பெரிய பொருளாதார நாடாக நம்மளுடைய பாரத நாடு வந்திருக்கிறது சகோதரர்களே. ஒரு சைடு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வளர்ச்சி, அது ஹைவேஸ் ஆகட்டும் அல்லது ரயில்வே ஆகட்டும் அல்லது நேஷ்னல் ஏர்வேஸ் ஆகட்டும், இதனுடைய அடிப்படை கட்டமைப்பை இன்னொரு பக்கம் ஏழை எளிய மக்களினுடைய வளர்ச்சி. ஏன்னா சப்கா சாத், சப்கா விகாஸ், சப்கா விஸ்வாஸ், சப்கா அனைவருடைய வளர்ச்சி, அனைவருடைய நம்பிக்கை, அனைவருடைய முயற்சியோடு இந்த நாம் வேலை செய்யணுன்றதற்காக நாட்டை வளர்ச்சியடைந்த பாரதமாக ஆக்க வேண்டும் என்பதற்காக அனைவரும் இணைந்து ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் நம்மளுடைய நாடு வளர்ச்சியடைந்த பாரதமாக உருவாக நாம் அனைவரும் இணைந்து செல்வோம்.
இந்த நிகழ்ச்சியில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.